துஆவின் போது நாம் கடைபிடிக்க வேண்டிய பல சுன்னாக்கள் இருக்கின்றன அந்த சுன்னாக்களையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அதிலே ஒன்றுதான் அன்புள்ள சகோதர சகோதரிகளே சுத்தமான நிலையில் துஆ செய்வது சுத்தமான நிலையில் துஆ செய்வது என்பது அபு ஆமீர் பதியல்லாஹு அன்பு அவர்கள் கொலை செய்யப்பட்ட போது அவர் அபு மூசல் அஷ்ஹர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து சொல்கிறார் கொலை செய்யப்படுகிறார் உயிருக்காக போராடி கொண்டிருக்கும் போது அவர் சொல்லுகிறார் அபு மூசா ரதியல்லாஹு அவர்களை அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்னுடைய சலாமை எத்தி வைத்து விடுங்கள் எனக்காக துஆ செய்ய சொல்லுங்கள் என்று சொல்கிறார் அபு மூசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபு ஆமிர் ரதியல்லாஹு அவர்கள் சொன்ன செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் சல் அல்லாஹு அலி அவர்கள் தண்ணீர் வரவழைத்து ஒலு செய்துவிட்டு தன்னுடைய இரண்டு கரன்களையும் உயர்த்தி உபை யா அல்லாஹ் அபு ஆமீருடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்று துவா செய்தார்கள் அப்படி கையை தூக்கும் போது அவர்களுடைய அக்குளின் வெண்மை தெரியக்கூடிய அளவுக்கு கையை தூக்கினார்கள் மீண்டும் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹு நாளை மறுமையிலே அநேகமான படைப்புகளுக்கு மேல் இவரை நீ ஆக்கிவிடுவாயாக உயர்ந்தவராக ஆக்கிவிடுவாயாக என்று துவா செய்தார்கள் என்கிற ஹதீஸை புகாரிலே நான்காயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூன்றாவது இலக்கத்திலும் முஸ்லிமிலே இரண்டாயிரத்தி நானூற்றி எட்டாவது இலக்கத்திலும் நாம் காண முடிகிறது எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே இந்த ஹதீஸிலிருந்து நபி சொல்லா அலி இஸ்லாமர்கள் அபு ஆமி அல்லா அவர்களுக்காக துவா செய்வதற்கு முன்னால் ஒது செய்து கொண்டார்கள் என்பதை பார்க்கிறோம் எனவே துவா செய்யும் போது உதுவோடு இருந்து கொள்வது சுண்ணத்தாகும் இதனுடைய அர்த்தம் துவா செய்வதற்கு உது கட்டாயம் என்பதல்ல உது ஃபரதோ ஷரத்தோ கிடையாது உது செய்து கொள்வது சுண்ணத்தாகும் அதே நேரத்தில் உது இல்லாமல் துவா கேட்கலாமா என்று கேட்டால் தாராளமாக கேட்கலாம் ஒது இல்லாத நிலையில் கேட்கலாமா என்று கேட்டால் தாராளமாக நாம கேட்கலாம் ஆனால் செய்து கொள்வது சிறந்தது அது ஒரு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்ததாக வேண்டிய இன்னும் ஒரு சுண்ணா தான் துவா கேட்கும் போது முன்னோக்கிய நிலையில் துவா கேட்பது ஆகும் நபி சொல்லுல்ல அலஹி வசல்லம் அவர்கள் பத்ரிலே இருக்கும் போது அதாவது பதூர் யுத்தத்திற்காக தயாராக இருக்கும் போது ரசூசல்லாஹ் வலகுவசல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள் முஷிரிக்குகள் ஆயிரம் பேர் இருக்கிறார்கள் மூமின்கள் முன்னூற்றி பத்தொன்பது பேர் இருக்கிறார்கள் இப்ப இந்த நிலையை பார்த்த நபிசல்லா அலிசெல்லம் அவர்கள் அல்லாஹ் விடத்திலே துவா கேட்க விரும்பி ஃபஸ்ட் அப் பல நபிகுல்லாஹி சல்லாலிசெல்லம் அல் கிபிலத்தை சும்ம மத்தியதேஹி கிபிலாவை முன்னோக்கி தன்னுடைய கரங்களை நீட்டி ആരംഭി അലഹി വസൈകളെ ഉയർത്തി ഇവർ തുടർന്ന് പ്രാർത്ഥന അവരുടെ തോലിൽ കീഴേ വിളുക அங்கே அபூபக்கர் রাদিয়াল্লাহு анவர்கள் வந்து அந்த துண்டை எடுத்து ரசூல் அல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோளிலே போட்டுவிட்டு அவர்களுக்கு பின்னால் இருந்து கொண்டு சொன்னார்கள் يا نبي الله اللهூடைய நபியே كفاك مناشدتك ربك உங்களுடைய ரப்போடு நீங்கள் பேசியது போதும் فإنه அவன் உங்களுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவான் போதும் என்று அபுபக் রাদিয়াল্লাহு சொன்னார்கள் என்கிற இந்த செய்தியை உமர் ஹத்தா புதை அல்லாஹு அவர்கள் அறிவிப்பதாக இப்னா அப்பாஸ் ரொலாஹன்ஹுமா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் இது சஹை முஸ்லிமிலே ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்றாவது இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம் கிபிலாவை முன்னோக்கி பிரார்த்தனை செய்வது சுன்னா என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது அதே நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே துவா கேட்கும் போது கிபிலாவை முன்னோக்குவது நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஷோர்தோ வாஜிவோ கிடையாது கிபிலாவை முன்னோக்குவது சுண்ணாவாகும் கிபிலாவை முன்னோக்காமல் துவா செய்யலாமா என்று கேட்டால் அலமது இல்லா தாராளமாக கிபிலாவை முன்னோக்காமல் துவா செய்யலாம் அந்த துவாவும் கபூல் செய்யப்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இதுல கன்ஃபியூஷன் தேவையில்லை தடுமாற வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் கிபிலாவை முன்னோக்கி கேட்க முடியுமா இருந்தால் கிபிலாவை முன்னோக்குவது சுண்ணா என்பதை நாம் புரிய வேண்டும் அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளை நம்முடைய துவாக்களிலே நாம் கடைபிடிக்க வேண்டிய இன்னும் ஒரு சொன்னா ரஃபூல் ரஃபூல்ய கைகளை உயர்த்தி அல்லாஹுடம் துகா கேட்பது என்பது கைகளை உயர்த்தி அல்லாஹுடம் துவா கேட்பது இதை பொறுத்தவரையில் அபு ஆமிருக்கு துவா கேட்கும் போதும் அவர்கள் கையை உயர்த்தி கேட்டிருக்கிறார்கள் அதே போல பகிரிலே துவா கேட்கும் போதும் கையை உயர்த்தி கேட்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம் அங்கே அபு ஆமீர் ரதையுல்லானவர்களுக்கு துவா கேட்கும்போது கையை அக்குள் தெரியக்கூடிய அளவுக்கு உயர்த்தி கேட்டார்கள் என்பதை பார்க்கிறோம் பதிலே உலமாக்கள் என்ன குறிப்பிடுகிறார்கள் என்றால் துவாவிலே நோர்மலாக கேட்கிற ஒரு நிலை இருக்கிறது கெஞ்சி மன்றாடி கேட்கிற ஒரு நிலை இருக்கிறது நோர்மலாக துவா செய்யும் போது கைகள் இவ்வாறு நெஞ்சிக்கு நேரே வைத்துக்கொண்டு கொண்டு விரித்த நிலையில் கேட்பது என்பது பொதுவான வழிகாட்டலாகும் அதே நேரத்தில் ஒருவர் மன்றாடும் போது கைகளை உயர்த்தி இவ்வாறு வைத்துக் கொண்டு கேட்பது அக்குள் தெரிகிற அளவுக்கு முகத்துக்கு நேரே கைகளை வைத்து உயர்த்தி கேட்பது என்பது சுண்ணத்தா அந்த அடிப்படையிலே தான் அடிப்படையிலேதான் இஸ்லாம் அவர்கள் ஒரு நாள் மிம்பரிலே இடிக்கும் போது மழை வேண்டி கையை உயர்த்தி கேட்ட அந்த ஹதிசையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது என்பதை புரியும் சிலர் துவா வைக்கும் போது கைகளை வைத்து முகத்தை மூடிக்கொண்டு துவாவை கேட்பார்கள் அது பிள்ளையானதாகும் அப்படி ஒரு கையேந்துகிற முறை கிடையாது கையை முகத்தில் வைத்து முகத்தை கைகளால் மூடிக்கொண்டு துவா கேட்பது என்பது ஒரு சரியான ஒழுங்கு கிடையாது அப்படி இல்லாமல் கைகளை நெஞ்சுக்கு நேரே இவ்வாறு வைத்துக்கொண்டு துவா கேட்பதுதான் ஒரு பொதுவான வழிகாட்டலாகும் கெஞ்சி மன்றாடும் போது கைகளை உயர்த்தி கொள்வது என்பது ரசிஸ்லாம் அவர்கள் செய்த ஒரு செயல் என்பது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அதே நேரத்திலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே கட்டாயம் கேட்கும்போது கைகளை உயர்த்தித்தான் துவா கேட்க வேண்டுமா என்று கேட்டால் இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அதாவது அலஹி வசல்லம் அவர்கள் துவாக்களில் சில இபாதத்துகளுக்குள் சில துவாக்களை தந்திருப்பார்கள் சில இபாதத்துகளுக்குள் சில துகாக்களை தந்திருப்பார்கள் அந்த இபாதத்துகளுக்குள் துவாக்களை செய்யும் போது நபி சொல்லா அலி இஸ்லாம் அவர்கள் உயர்த்திய இடத்தில் உயர்த்த வேண்டும் அவர்கள் உயர்த்தாத இடங்களில் உயர்த்தக்கூடாது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் இபாதத்துகளுக்குள் அல்லாஹுடைய தூதர் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் துவாக்களை கற்றுத் தந்திருப்பார்கள் அந்த இபாதத்துகளுக்குள் அந்த துவாக்களை நாம் ஓதுகிற போதோ ரசூல் சல்லா அலி அவர்கள் எந்த இடங்களில் கையை தூக்கினார்களோ அந்த இடங்களில் தூக்க வேண்டும் எந்த இடங்களில் கையை தூக்காமல் துவா ஓதினார்களோ அந்த இடங்களில் கையை தூக்காமல் দোয়া ஓத வேண்டும். உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலே நிறைய দোয়া ஓதி இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல தக்பீர் கட்டியதும் அல்லாஹு 바இத் பையனி வ பாயனா ஹதாயா என்று வரக்கூடிய দোয়া. சுஜூதுலே சுபஹானகல்லாஹும் ரப்பனா வ பிஹமதிகல்லாஹும்ம கஃபர் لي அல்லாஹும்ம கஃபர் لي தன்பி குல்லஹு دقه وجله وأوله وآخره وعلانيته وسره أنه ذلك راحه نادير رب بلي ربي اغفر لي وارحمني وجبرني أنه ذلك التهيات لي الله اغفر لي ما قدمت وما أخرت وما أسررت وما أعلنت وما أسرفت وما أنت أعلم به مني وأنت المقدم وأنت المؤخر لا إله إلا أنت أنه ذلك راحه إن دور السندر بدلم الله للتوذر صلى الله عليه وسلم كيفوك بالليل எனவே இவ்வாறான நிலைகளில் கையை தூக்கக்கூடாது இவ்வாறான இபாதத்துக்களுக்குள் கையை தூக்கி துவா செய்திருக்கிறார்கள் உதாரணமாக மலைவண்டி வேண்டி மலைவண்டி மலை வேண்டி தொழுகையிலே ரசிஸ்ல அவர்கள் கையை தூக்கித்தான் துவா செய்தார்கள் அப்ப அங்கு நாமும் கையை தூக்கி துவா செய்வது என்பது சுண்ணாவாகும் அதே போல ஹஜ்ஜில அல்லது உம்ராவில் சஃபா மருவாவிலே சரை செய்யும் போது சஃபா மர்வாவுக்கு இடையில் சரை செய்யும் போது சஃபாவிலே போய் நின்று ரசோல்லா அலிஸ்லாம் அவர்கள் கைகளை ஏந்தி துவா செய்தார்கள் என்று வருகிறது அதே போல ஜமராத்திலே கல்லறிகிற போது ரசோல்லா அலி அவர்கள் ஜமராத்துல் குப்ராவிலே கல்லறிந்து விட்டு நின்று துவா செய்தார்கள் என்று கையை தூக்கி துவா செய்தார்கள் என்று வருகிறது அவ்வாறான இடங்களிலே கைகளை தூக்கி துவா செய்ய வேண்டும் அப்பாகத்திற்குள் ரசல்லா அலிஸ்லாம் அவர்கள் துவா செய்யும் போது எந்த இடங்களில் கைகளை தூக்கினார்களோ அந்த இடங்களில் கைகளை தூக்குவது சுண்ணாவாகும் எந்த இடங்களில் கையை தூக்கவில்லையோ அந்த இடங்களில் கையை தூக்காமல் துவா செய்வதுதான் சுண்ணத்தாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இது அல்லாமல் பொதுவான நிலைகள் இருக்கின்றன பொதுவான நிலைகளை பொறுத்தவரையில் அந்த பொதுவான இடங்களில் நாம் துவா கேட்க போகிறோம் அந்த பொதுவான இடங்களில் துவா கேட்கும் போது நாம் கையை தூக்கி கேட்க விரும்பினால் அது சிறந்ததாகும் கையை தூக்காமலும் நம்ம துவா கேட்கலாம் பொதுவான இடங்களில் கையை தூக்கி துவா செய்வது ஷரத்து கிடையாது பரந்தும் கிடையாது ஆனால் கையை தூக்கி துவா கேட்கக்கூடிய நிலை வரும்போது கேட்டுக்கொள்ளலாம் உதாரணமாக தாஜ்ஜத்தை கிளம்புகிறோம் அந்த நேரத்திலே எழுந்திருந்து துவா கேட்க விரும்புகிறோம் கைகளை ஏந்தி துவா கேட்க விரும்பினால் அஹம்தில்லா தாராளமாக நம்ம கைகளை தூக்கி துவா கேட்கலாம் அப்படி கைகளை தூக்கி துவா கேட்கிற போது நாம் அல்லாஹுடத்தில் மண்டாடக்கூடிய நிலை இருந்தால் நல்லா கையை தூக்கி கேட்க வேண்டும் நோர்மலாக கையை தூக்குகிற சந்தர்ப்பமாக இருந்தால் நோர்மலாக நாம் கைகளை தூக்கி கொண்டு அல்லாஹுடத்திலே துவா கேட்க வேண்டும் அப்ப துவா கேட்பதற்கு அன்புள்ள சகோதர சகோதரிகளே கைகளை உயர்த்துவது என்பது கிடையாது பொதுவாக ஆனால் ரசூல் சலுகா அலி அவர்கள் எந்த இடங்களில் துவா கேட்கும் போது கைகளை தூக்கினார்களோ அந்த இடங்களில் நாமும் தூக்கிக் கொள்வது கைகளை உயர்த்திய நிலையில் துவா கேட்பது சுன்னா என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் அடுத்ததாக துவாவிலே நாம் கடைபிடிக்க வேண்டிய இன்னமொரு சுண்ணாதான் தான் துவா கேட்பதற்கு முன்னால் الله في نبي صلى الله عليه وسلم ورهل الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله ينصر الذي الحمد لله رب العالمين اللهم صلي على محمد وعلى محمد صلو... الله يبهرنده سلواته الله دعاء بذن இதையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் இப்படித்தான் கேட்க வேண்டும் அப்படி கேட்பது சில நேரங்கள் நமக்கு கிடைக்கும் நேரம் குறிப்பிட்டது போல அல்லது ஒரு தொழுது விட்டு கொஞ்சம் நம்ம பிரச்சனைகளோடு இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த நேரம் அல்லது அதானுக்கும் இக்காமத்திற்கும் இடைப்பட்ட நேரம் இந்த நேரத்தில் கையை தூக்கி ரிலாக்ஸா நம்முடைய தேவைகளை எல்லாவிடத்தில் கேட்க விரும்புகிறோம் என்று சொன்னால் அந்த நேரங்களில் நம்ம கையை தூக்குறது அல்லாவை புகழ்வது நபி சொல்லா அலிஸ்லாமர்கள் மீது செலவாக்கி சொல்வது நம்முடைய தேவைகளை கேட்பது முடிக்கிற போதும் அல்லாஹை புகழ்ந்து நபி சொல்லா அலிஸ்லாமர்கள் மீது செலவாக்கி சொல்லி முடித்துக் கொள்வது ஆனால் எல்லா நேரங்களும் அப்படி கேட்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது இப்ப ஜிசாக் அல்லாஹூ ஹைரா என்று சொல்வதும் ஒரு துவாதான் ஜிசாக் அல்லாஹூ ஹைரன் என்று சொல்வதும் ஒரு துவாதான் இரஹமு கல்லா என்று சொல்வதும் ஒரு துவாதான் எஹ்தீ குமுல்லா வயசுலே பாலகும் என்று சொல்வதும் ஒரு துவாதான் எனவே அந்த நேரங்களில் எல்லாம் அல்லாவை புகழ வேண்டும் செலவாத்தி சொல்ல வேண்டும் கைகளை தூக்க வேண்டும் என்று ஒருவர் புரிந்து கொண்டால் அது தவறான புரிதல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு மனிதர் பள்ளிக்குள் நுழைகிறார் தொழுகிறார் தொழுது விட்டு அல்லாஹம் அப்பி ஹம்னி என்று துவா செய்கிறார் அல்லாஹம் அப்பி அல்லா என்னுடைய பாவங்களை மன்னிப்பாக எனக்கு அன்பும் இரக்கமும் காட்டுவாயாக என்று துவா செய்கிறார் அப்போது அவர்கள் சொன்னார்கள் அஜில் த அய்யுஹல் முசல்லி தொழக்கூடியவரே தொழுதவரே நீ அவசரப்படுகிறாய் இதா சல்ல ஹபி அஹ் ஒசல்லி அலைய தும்ம து நீ தொழுது விட்டு உட்கார்ந்தால் அல்லாஹை புகழு என் மீது செலவாத்துச் சொல் அதற்கு பிறகு துவாச்சி என்று சொன்னார் இப்போ நான் ஏற்கனவே சொன்ன அந்த விஷயம் அவர் ரிலாக்ஸா இருந்து துவாட்சியை போகிறோம் என்று சொன்னால் அந்த நேரத்தில் அல்லாஹை புகழ்ந்து நெஃப்ஜர் லா இஸ்மர்கள் மீது செலவாத்துச் சொல்லி துவாச்சியை வந்து ஹஜீஸ் திருமதியிலே மூவாயிரத்தி நானூற்றி எழுவத்தி ஆறாவது இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்ப்போம் எனவே துவாவில் நாம் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு சுண்ணாவாக இது இருக்கிறது அதே போல துவாவிலே நாம் கடைப்பிடிக்க வேண்டிய இன்னமும் ஒரு சுண்ணாதான் அல்லாஹுத் அலா சூரத்துல் ஆராஃப் நூற்றி எண்பதாவது வசனத்தில் சொல்கிறான் வலில்லாஹில் அஸ்மா ஹுஸ்னா ஃபத் ரூஹு அல்லாஹுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன அவற்றை கொண்டு நீங்கள் அல்லாஹுடன் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அல்லாஹுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன குரானிலும் ஹதீஸிலும் சஹிஹான ஹதீஸ்களிலும் சொல்லப்பட்ட திருநாமங்கள் நிறைய இருக்கின்றன சொல்லப்படாத அல்லாஹுடத்தில் அவனுடைய மறைவான ஞானத்திலே மறைத்து வைக்கப்பட்ட திருநாமங்களும் இருக்கின்றன இப்ப நமக்கு சொல்லப்பட்ட திருநாமங்களை நாம் பயன்படுத்தி துவா கேட்பது சுண்ணாவா உதாரணமாக நாம் உணவு அல்லது குழந்தை பாக்கியத்தை கேட்க விரும்புகிறோம் என்றால் யா வஹாப் என்று கேட்கலாம் அதே போல நோயிலிருந்து நிவாரணம் கேட்கிறோம் என்றால் யா ஷாஃபி என்று அல்லாஹுடத்திலே கேட்கலாம் அதே போல நாம் அல்லாஹுடத்திலே ரஹ்மத்தை கேட்பதாக இருந்தால் யா ரஹ்மான் யா ரஹீம் என்று கேட்கலாம் பாவ மன்னிப்பு தேடுவதாக இருந்தால் யாகாபூர் யாக என்று கேட்கலாம் இப்படி அல்லாஹுவிடத்திலே நாம் கேட்கிற அந்த விஷயங்களை முன்னிலைப்படுத்தி அந்த விஷயங்களுக்கு ஏற்ற அல்லாஹுடைய திருநாமங்களை பயன்படுத்தி துவா கேட்பதும் சும்னாவாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்